Welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard social science book back கொஷினில் இருக்கிற 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் புவியியலில் 4th lesson இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், பேஜ் நம்பர் 131. இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், பேஜ் நம்பர் 141 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 2 மார்க் அண்ட் 5 மார்க் பார்ப்போம். ரோமன் லெட்டர் 6 சுருக்கமாக விடையிலே. ஃபர்ஸ்ட் கொஷின் இடம்பெயர்தல் வரையறு, பேஜ் நம்பர் 131 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இடம்பெயர்தல் ரேட்டிங் கீழே அந்த பேரால மூணாவது லைன்லேருந்து பாருங்கள், ஒரு நபரோ அல்லது ஒரு குழுவோ அதிலிருந்து இடம்பெயர்தல் எனப்படும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பேஜ் நம்பர் 132 பாருங்கள், ஐக்கிய நாடுகள் அமைப்பின் வரையறு. அதை வந்துட்டு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள் இருக்கிற பேரா, இடம்பெயர்வு என்பது ஒரு புவியியல் சர்வதேசங்களுக்கிடையே அதிலிருந்து நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சுருக்கமாக விடையில ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், கிராமப்புறங்களிலிருந்து நகரப்புறத்திற்கு இடம் பெயர்வதற்கான முக்கிய காரணங்கள் யாவை? சுருக்கமாக விடையில செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வேலை வாய்ப்பு, செகண்ட் ஒன் கல்வி, தேர்ட் ஒன் பொழுதுபோக்கு வசதிகள். இது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஷின், சுற்றுச்சூழல் அல்லது இயற்கையால் இடம்பெயர்வதற்கான காரணங்களை கூறுக. பேஜ் நம்பர் 133 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், சூழியல் அல்லது இயற்கை காரணங்கள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. எரிமலை வெடிப்பு, நில அதிர்வு, வெள்ளம், வறட்சி. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஷின், இடம்பெயர்வுக்கான இழு காரணிகளின் ஏதேனும் இரண்டினை எழுதுக, குறிப்பிடுக. சுருக்கமாக விடையில ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பொருளாதார காரணிகள், செகண்ட் ஒன் வேலைவாய்ப்புக்கேற்ற சூழல்கள், தேர்ட் ஒன் மக்கள் தொகை காரணிகள், ஃபோர்த் ஒன் குறைவான மக்கள் தொகை. இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஷின், நகரமயமாக்கம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 137 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நகரமயமாதல் அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால் ஃபஸ்ட்டு மூணு லைன் நோட் பண்ணிக்கோங்க. நகரங்கள் மற்றும் மாநகரங்களில் அதிலிருந்து நகரமயமாதல் எனப்படுகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த் கொஷின், உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட 4 பெருநகரங்களை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் 139 எடுத்துக்கோங்க. அதில் சுருக்கமாக விடையில் சிக்ஸ்த் கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள். இந்த அட்டவணை ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க.
இது வந்துட்டு சிக்ஸ்த் கொஷினுக்கான ஆன்சர், பேஜ் நம்பர் 139. அடுத்தது ரோமன் லெட்டர் 7 விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், இடம்பெயர்தலின் பல்வேறு வகைகள் யாவை, அவைகளை விளக்குக. பேஜ் நம்பர் 134 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இடம்பெயர்வின் வகைகள், அந்த ஹெட்டிங்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே பாருங்கள், உள்நாட்டு இடம்பெயர்வு, அந்த பேராஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஊரகத்திலிருந்து நகர்ப்புறம் நோக்கி இடம்பெயர்தல். அடுத்தது பாருங்கள் கீழே நகரத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்தல். அடுத்தது பேஜ் நம்பர் 135 பாருங்கள், ஊரகத்திலிருந்து ஊரகத்திற்கு இடம்பெயர்தல், நகர்ப்புறத்திலிருந்து ஊரக பகுதிக்கு இடம்பெயர்தல். அடுத்தது சர்வதேச இடம்பெயர்வு, அப்புறம் தன்னார்வ இடம்பெயர்வு. அடுத்தது பாருங்கள், தன்னார்வம் இல்லா கட்டாய இடம்பெயர்வு. அதில் இந்த பேரால வந்துட்டு பாருங்கள், இடம்பெயர்வு என அழைக்கப்படுகிறது. இந்த பேரால் அழைக்கப்படுகிறது, அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் 136 பருவகால இடப்பெயர்வு. அதில் அந்த பேரால் இவ்வகையான இடப்பெயர்வியல் அதிலிருந்து கால்நடையும் இடம்பெயர்தலாகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், இடம்பெயர்தலுக்கான பல்வேறு காரணங்களை விரிவாக விளக்குக. பேஜ் நம்பர் 133 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், சூழியல் அல்லது இயற்கை காரணங்கள், இந்த ஹெட்டிங்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 134 பாருங்கள். இந்த பேரால் சூழியல் இடம்பெயர்வு இயற்கையான ஒன்றாகும். அதிலிருந்து பேஜ் நம்பர் 134 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. அதில் அரசியல் காரணங்கள் அந்த ஹெட்டிங்கில் பாருங்கள், காரணங்களில் ஒன்றாக இருந்துள்ளது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு விரிவான விடையில செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஷின், நகரமயமாக்கலினால் ஏற்படும் சவால்களை ஆராய்க. பேஜ் நம்பர் 139 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நகரமயமாதலின் விளைவுகள், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், குடியிருப்பு மற்றும் குடிசை பகுதிகள், அதில் நகர்ப்புற பகுதிகளில் மக்கள் தொகை அதிகரிப்பதால், அதிலிருந்து அந்த பேஜில் இருக்கிற இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. அதில் மாசடைதல் ஹெட்டிங் கீழே பாருங்கள், வளிமண்டலத்தை மாசுபடுத்துகின்றன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில தேர்டு கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் 139 இருக்குது. அடுத்தது ரோமன் லெட்டர் 8 நில வரைபட பயிற்சி. உலக வரைபடத்தில் கீழ்கண்ட இடங்களை குறிக்கவும். First one Tokyo, second one Pudhu Delhi, third one Mexico நகரம், fourth one Shanghai, fifth one Sao Paulo, sixth one Oceania, seventh one Latin America, eighth one Paris, ninth one London, 10th one Cairo. நில வரைபட பயிற்சி அந்த படத்தை நோட் பண்ணிக்கோங்க. அதில் பாருங்கள், first one Tokyo, Tokyo, second one Pudhu Delhi, Pudhu Delhi, third one Mexico நகரம், தேர்ட் ஒன் மெக்சிகோ நகரம், fourth one Shanghai, fourth one பாருங்கள் ஷாங்காய் இங்கே இருக்குது. Fifth one Sao Paulo, fifth one Sao Paulo பாருங்கள். அடுத்து sixth one Oceania, Oceania, sixth one இங்கே இருக்குது. Seventh one Latin America, sixth one, seventh one பாருங்கள் Latin America, eighth one Paris, eighth one Paris, ninth one London, London, 10th one Cairo. 10th பாருங்கள் கொய்ரோ இங்கே இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் 2 மார்க் அண்ட் 5 மார்க் நில வரைபடம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.